User hyphen N V three C W six Z Q four P அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hi sir, first five crore ஈஸியாக எப்படி ஒரு பேச்சுலர் சேமிக்க முடியும்? இருபத்தோரு வயசுலேருந்து நாற்பது வயசு, அதாவது அவருக்கு வந்து இருபத்தோரு வயசு ஆகுது, இன்னும் இருபது வருஷத்தில் வந்து அவருக்கு அஞ்சு கோடி ரூபா வேணுமா, அவர் ஒரு பேச்சுலராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அவர் வந்து மாதம் மாதம் முப்பத்தி மூணாயிரம் ரூபா நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் அவர் சேவ் பண்ணார்னா அவருக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது at the rate of fifteen percentage. Sir, நீங்கள் என்கிட்ட வந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாலாம் இப்போ கேட்குறீங்க, அவ்வளோலாம் என்னால் சேவ் பண்ண முடியாது. ஆனால் என்கிட்ட வந்து இப்போ ஒரு பதினெட்டாயிரம் ரூபா இருக்குது. மாதம் மாதம் என்னால் இன்றைக்கி பதினெட்டாயிரரூபா சேவ் சேவ் பண்ண முடியும். அதுக்கப்புறமா எவ்ரி இயர் வந்து நான் ஒரு மூணாயிரரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதாவது இந்த வருஷம் பதினெட்டாயிரரூபா நான் சேமிப்பேன், அடுத்த வருஷம் வந்து இருபத்தொன்னாயிரரூபா சேமிப்பேன், அடுத்த வருஷம் இருபத்தி நாலாயிரம் சேமிப்பேன், அடுத்து இருபத்தேழாயிரம். இந்த மாதிரி அவர் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து still you can make five crores. Tony underscore Stark underscore hunter அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, what about micro cap index அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மோர் வாலட்டைல். நார்மலாக ஸ்மால் கேப் மிட் கேப்புக்கே எல்லோரும் அலறாங்க. மைக்ரோ கேப் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே வாலட்டைலாக இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் வந்ததுனால நிறைய பேர் ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு வந்து மைக்ரோ கேப்பில் கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. பட் செபி வந்து அதுக்கு அப்ரூவ் பண்ணல. இப்போதைக்கு ரெண்டு மூணு பேர் வந்து I think ஒருத்தர் மட்டும்தான் மோத்திலால் அஸ்வாலில் வந்து மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு இருக்குது. பட் அந்த ஃபண்டு நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா மைக்ரோ கேப் இண்டெக்ஸில் வந்து லம்சமாக போடுறத விட எஸ்ஐபி போட்டிங்க அப்படின்னதுனா அந்த வாலட்டிலிட்டி வந்து நிறைய இருக்கும். மேலேயும் கீழேயும் அது அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கிறதுனால எஸ்ஐபிக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் ஃபண்டு வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல ஃபண்டாக இருக்கும். ப்ரொவைடட் நீங்கள் வந்து ஹை ரிஸ்க் ஹை கெயின் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அது நல்ல fund. Arjunan Sivan nine five five eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. I am a beginner planning to invest maybe five K per month. Best M F சொல்லுங்கள், small cap index fund or any other, exact name சொல்லுங்கள் மக்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த ப்ரோக்ராமில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபண்டு அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு சொல் ஃபண்டு சொல்கிறோம் அப்படின்றதுனா நான் அந்த ஃபண்டை வந்து ப்ரமோட் பண்ணுற மாதிரி எடுத்துப்பாங்க. அதனால நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபண்டு அப்படிங்கிறது நம்ம சொல்ல மாட்டோம். பட் இப்போ வந்து பார்த்தோன்னா அதுக்கு பதிலாக என்னென்னா எந்த கேட்டகரி ஆஃப் ஃபண்டு, இப்போ small cap mid cap. So நீங்கள் வந்து லாங் டேர்மில் வேணும், நான் வந்து பிகினர் அப்படிங்கும்போது ஃபைவ் கே பர் மந்த் அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டில் மட்டுமே ஃபைவ் தௌசண்ட் போடலாம். இல்லைன்னா நீங்கள் ஃபைவ் தௌசண்டை வந்து ஒரு three thousand small cap, two thousand mid cap அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஃபண்டில் நீங்கள் பிரித்து போடலாம். நீங்கள் இந்த ஃபைவ் தௌசண்டை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு கண்டினியூ பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா one point six four crores கிடைக்கும். அதே சமயத்தில் சார் நான் ஃபைவ் தௌசண்ட் இப்போ போடுறேன், என்னால் எவ்ரி இயர் வந்து ஒரு ஐநூறுரூவா இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னதுன்னா ஃபஸ்ட்டு இயர் வந்து ஃபைவ் தௌசண்ட் இன்ட்டு டுவெல், அவர் நீங்கள் போட்டிருக்கிறது வந்து அறுபதாயிரம் ரூபா. அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா five thousand five hundred into twelve, அப்போ வந்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபா. இப்படி அறுபது, அறுபத்தாறு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்தில் two point five six crores கிடைக்கும் at the rate of fifteen percentage. Sir எனக்கு வந்து ஐநூறுரூவாலாம் ஒரு மேட்ரு கிடையாது, இப்போ தான் நான் ஐயாயிரரூவா ஸ்டார்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறமா எவ்ரி இயர் என்னால் ஒரு தௌசண்ட் ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும் for the next twenty five years அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா அந்த rate of fifteen percentage three point four eight crores. அதுதான் வந்து நம்ம நிறைய தடவை என்ன சொல்கிறோன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து என்ன இம்பார்ட்டன்னா ஸ்டார்டிங் ஏர்லி. நீங்கள் சின்ன வயசில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கூட இன்வெஸ்ட் பண்ணால் கூட லாங் டேர்மில் வந்து நிறைய ரிட்டர்ன் கிடைக்கும் because of the compounding years. So நீங்கள் வந்து பிகினராக இருக்கிறதுனால ஸ்மால் கேப்போ மிட் கேப்லேயோ பண்ணுங்கள், இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னதா இருந்ததுன்னா one point six four crore, ஐநூறுரூவா இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ், இன்னொரு ஐநூறு அதாவது ஆயிரரூவா இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா three point four eight crores கிடைக்கும். Karthi Raj nine four seven five அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், நான் மியூச்சுவல் ஃபண்டில் ரூபாய் அஞ்சு லட்சம் முதலீடு செய்யலாம் என்று உள்ளேன். பத்து அல்லது பதினஞ்சு வருடம் கழித்து எனக்கு பணம் எவ்வளோ கிடைக்கும்? அதில் எதில் முதலீடு செய்யலாம்? வரும் பணத்தை எஸ்டபிள்யூபி செய்தால் மாதம் எவ்வளவு எடுக்கலாம்? எடுத்தது போக இந்த பணம் இருபத்தஞ்சு ஆண்டுகள் கழித்து எவ்வளவு இருக்கும்? நான் பணத்தை முதலீடு செய்ய என்னிடத்தில் ஏஞ்சல் டிமேட் அக்கௌண்ட் உள்ளது, இதில் நானே முதலீடு செய்யலாமா, இல்லை உங்கள் மூலம் முதலீடு செய்து கொள்ளலாமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு இவர். இப்போ வந்து அந்த five lakh rupees fifteen years கழிச்சு at the rate of fifteen பர்சன்டேஜில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து forty point six nine lakhs. அதாவது அஞ்சு லட்ச ரூபா என்ன ஆகுதுன்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் வந்து பத்து லட்சம் ஆகிடும், அடுத்த அஞ்சு வருஷத்தில் இருபதாயிடும், அடுத்த அஞ்சு வருஷத்தில் நாற்பது. So forty point six nine lakh வந்து பதினஞ்சு வருஷத்தில் வந்துடுது. அந்த நாற்பது லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்துலேருந்து அவர் மாதம் மாதம் முப்பதாயிரம் ரூபா, நான் வந்து இங்கே இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரிலாம் நான் சொல்லலை, வெறும் முப்பதாயிரம் ரூபா மாதம் மாதம் எடுக்கிறதா வச்சுக்கிறேன் for the next twenty five years. அதாவது பதினஞ்சு வருஷம் போட போகிறாரு, அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அவர் மாதம் மாதம் முப்பதாயிரம் ரூபா எடுக்கிறதா வச்சுக்கிட்டோம் அப்படின்னதுன்னா டுவெல் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நான் கணக்கில் வச்சுக்கிட்டேன் அப்படின்னதுன்னா அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அவர் அவருடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கும்னா two point three six crore இருக்கும். அதே இது பன்னெண்டு பர்சன்டேஜ் அசம்ஷன் இல்லாமல் வெறும் பத்து பர்சன்டேஜ் அசம்ஷனில் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னதுன்னா ரஃப்லி தொண்ணூறு லட்ச ரூபா இருக்கும். இப்போ அவர் இன்னொரு கொஷின் என்ன கேட்டிருக்காரு, ஏஞ்சல் டிமேட் அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னாங்க. இப்போ ஏஞ்சல் டிமேட் அக்கௌண்ட் இருக்குது, பட் என்ன ஃபண்டுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஒரு ஃபண்டு எடுக்கிறீங்க, அந்த ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னா யார் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க? அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல், நானோ என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷ்னலை அணுகி அது மாதிரி பண்ணுறது வந்து ச கரெக்டாக இருக்கும். நீங்கள் கேட்ட அந்த அஞ்சு லட்சம் வந்து பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி வருஷம் எடுக்கிறதுங்கிறது நல்ல ஒரு தேர்வாகவே இருக்கும். Viji edits nine one seven two அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், நான் ஐடிஐ வேல்யூ ஃபண்டில் எஸ்ஐபி போட்டிருக்கேன், அது நல்ல ஃபண்டு தானா? நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குமா? ரிஸ்க் இல்லாமல் இருக்குமா? Please tell me sir, thank you அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அவர் போட்டக்கூடிய ஃபண்டு வந்து ஐடியுடைய வேல்யூ ஃபண்ட். ஐடியுடைய வேல்யூ ஃபண்டு இப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்குது. அது வந்து நல்ல ஃபண்டு தான். பட் என்னென்னா எந்த ஒரு ஃபண்டுமே வந்து பர்மனெண்ட்டாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஃபண்டு வந்து சின்ன ஃபண்ட் சைஸாக இருக்குது, இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதை கான்ஸ்டண்ட்டாக மானிட்டர் பண்ணணும். உங்களால் அதை கான்ஸ்டண்ட்டாக மானிட்டர் பண்ண முடியும். அதுக்கப்புறமா ஃபண்டு சைஸ் பெருசாகிடுச்சு, பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னதுனா நீங்கள் அதை மூவ் பண்ணணும். அந்த மாதிரி உங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்னதுனா நீங்களே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக அணுகலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது இந்த ஃபண்டு என்னை பொறுத்தவரை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் இப்போதைக்கு இந்த ஃபண்ட்லேருந்து மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.